இஸ்ரேல் தேசத்துக்கு நான் பல முறை 25 தடவைக்கு மேலே போயிருக்கிறேன். நம்மை ஆச்சரியப்படுத்தின ஒரு விஷயம் இயேசுவை வைத்த கல்லறை. ஒரு முறை அந்த கல்லறை இருக்கிற இடத்துக்கு நாங்கள் போயிருந்த போது அங்கே ராப்போஜனம் கொடுக்கணும். எங்கள் கூட 500 பேர் வந்திருந்தாங்க. அவ்வளோ பேருக்கு நம்ம ராப்போஜனம் கொடுப்பதற்கு வழி இல்லை. அதனால நம்ம அந்த இடத்துல ஒவ்வொரு செட் பை செட்டாக அவர்களுக்கு ராப்போஜனம் கொடுத்தோம், நானும் மோகன் அண்ணன் அவர்களும். அப்போ நாங்கள் கொடுத்த போது மத்தியான நேரமாச்சு. அந்த தோட்டத்தை காவல் செய்கிறவர்கள், அது ஒரு தோட்டம், அதுக்கு நடுவில் இயேசுவின் கல்லறை இருக்கிறது. அந்த தோட்டத்தை காவல் செய்கிறவர்கள், இது மத்தியான சாப்பாட்டு நேரம், நாங்கள் வீட்டுக்கு போயிட்டு வந்துடுவோம், உங்கள் ஜனங்கள் வந்தாங்கன்னா அவங்களுக்கு மாத்திர கதவை திறந்து கொடுங்கன்னு சொல்லி சாவியை எங்கள் கையில் கொடுத்துட்டு போயிட்டாங்க. நாங்கள் உள்ள ஒரு 7-8 பேர் இருக்கிறோம். நாங்கள் எங்களோடு கூட வந்து 500 பேர் கொண்டவர்களில் ஒரு 2 பஸ் இனிமேல் அங்கிருந்து வந்து கொண்டிருக்கிறது கலிலேயாவிலிருந்து. அது வரைக்கும் நான் அங்கே இருந்தேன். இருந்தபோது